எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசியோட அதிபதியா சொல்லப்படுறவரு குரு பகவான். தனுசு ராசி மூலம் பூராடம் நட்சத்திரத்தோட அனைத்து பாதங்களுமே உத்திராடம் நட்சத்திரத்தோட ஒன்றாம் பாதமும் இதுல அடங்கும். இந்த ராசி பன்னிரண்டு ராசிகள்ல உபய ராசியா பார்க்கப்படுது. பொன்னிற மஞ்சள் நிறமுடைய இந்த ராசி ஒரு ஆண் ராசி. இரவுல வலுப்பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ராசியாவும் பார்க்கப்படுது. குருவை அதிபதியா கொண்ட தனுசு ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தையுமே மாறுபட்ட கோணத்துலதான் அணுகுவாங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே தொடர்ந்து போராடி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இவங்க கிட்ட இருக்கு. தனக்காரன் சொல்லக்கூடிய குருவோட ராசியில இவங்க பிறந்திருக்கிறதால பணத்துக்கு பின்னாடி இவங்க ஓட வேண்டியதில்லை. ஏன்னா இவங்க பணத்தை விடதான் மனம்தான் பெருசா நினைப்பாங்க. நட்புக்கும் குணத்துக்கும் மட்டும்தான் மரியாதை தருவாங்க. மிகப்பெரிய செல்வந்தரா இருந்தாலும் சரி, இவங்க அவமரியாதை செஞ்சுட்டா அறவே அவங்கள ஒதுக்கிடுவாங்க. சின்ன வயசுல எதிர்பாராத கண்டங்கள் ஏற்பட்டாலும் பூரண ஆயுளுக்கு சொந்தக்காரங்களா இவங்க திகழ்வாங்க. எல்லோருக்குமே மரியாதை கொடுக்கக்கூடியவங்களாகவும் கள்ளம் கபடை இல்லாம எல்லார்கிட்டையும் ஆத்மார்த்தமா பழகக்கூடிய சுபாவமும் கொண்டவங்க. பெரும்பாலும் இந்த ராசியில பிறந்தவங்க நல்ல உயரமும் கூர்மையான மூக்கும் கனிவான பார்வையும் கொண்டிருப்பாங்க. இந்த ராசிக்காரங்கள பெரும்பாலானவங்களுக்கு நல்ல உயரம் இருக்கும். நடக்கிறப்பையும் சரி நிக்கிறப்பையும் சரி ஒரு பக்கம் சாய்ந்து இருக்கிற மாதிரி தான் நடப்பாங்க. பேசுற பேச்ச சத்தமா பேசக்கூடிய குணம் படைச்சவங்கிறதால இவங்க பேசினா மத்தவங்க பார்வைக்கு ஆர்டர் போடுற மாதிரி தான் இருக்கும். தனுசு ராசிக்காரங்க அதிபதியா சொல்லப்படுறவர் குருவை கோதண்ட குருன்னு சொல்லுவாங்க. அதனால குறுக்கிட்டு போராட்டங்களால அப்பப்ப சந்தோஷத்தை இழந்து நிற்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த ராசியில பிறந்தவங்க பொதுவாகவே பல சாதனைகளை செய்யக்கூடியவங்க, தற்பெருமை அதிகம் கொண்டவங்களாவும் இருப்பாங்க. எதிர்காலத்தை நடக்க போறத முன்கூட்டியே அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கும். சுயநலம் பார்க்காம எதையுமே துணிந்து செல்வாங்க. இவங்களுக்கு பொய் பேசுறதும் தீய பழக்க வழக்கம் இருக்கிறவங்களை கண்டாலே பிடிக்காது. இவங்களுக்கு கோபம் வந்தா எதிரில் யாருமே நிற்க முடியாது. சுறுசுறுப்பா எடுக்கக்கூடிய காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றலும் கள்ளங்கபடம் இல்லாம எல்லோர்கிட்டையும் ஒரே மாதிரி பழக்கக்கூடிய வாய்ப்பும் கொண்ட இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னா, இந்த மாசம் மனநிறைவான மாதமா தான் திகழ போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படும். முந்தைய காலங்களில் ஏற்பட்டிருந்த தொழில் முடக்கம், வியாபார விருத்தியின்மை இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நீங்கி இனி வியாபாரம் பெருகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியா உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேருக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகமும் உருவாகும். உடல் நலம் சீராகவும் இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். திருமண யோகம், குழந்தை பாக்கியம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும். வேலையை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழ்நிலை தான் நிலவுது. புதுசா வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழிலை பொறுத்த வரைக்குமே கடினமா உழைச்சிங்கன்னா பெரும் லாபத்தை உங்களால ஈட்ட முடியும். இந்த மாதங்கள்ல தொழில முன்னேற்றத்துக்கு தேவையான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த மாசம் மேலும் சிறப்பு மிகுந்த மாசமா மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாட்டு மேற்கொண்டு வாங்க.
அதே மாதிரி தனுசு ராசியில நட்சத்திர பலன்கள் பார்க்கிறப்ப இந்த பங்குனி மாதம் மூல நட்சத்திரக்காரங்களுக்கு விஞ்ஞானம் மெய்ஞானத்துக்கு காரணம் சொல்லக்கூடிய கேது, தனக்காரகன் சொல்லக்கூடிய குருவோட அம்சத்துலதான் நீங்க பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு எப்போதுமே கடவுளோட அருள் இருக்கும். உலக புரிஞ்சுக்கிட்டு வாழக்கூடிய திறமை இயல்பாவே இருக்கும். பிறக்க போகிற இந்த பங்குனி மாசம் உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்ட மாசம்னே சொல்லலாம். உங்க ராசிநாதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சரித்து பாக்கிய லாப ஸ்தானத்தையும் உங்க ஜென்ம ராசியும் பாக்குறதால இந்த மாசம் உங்க எதிர்பார்ப்பு எல்லாமே நிறைவேறும். திட்டமிட்டு செயல்படக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியடையும், லாபமும் அதிகரிக்கும். வருமானம் பல வழிகளும் வர ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம். செஞ்சுட்டு வர தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, உங்க காலங்கள்ல இருக்கக்கூடிய தடைகள் விலகி உங்க முயற்சிகள்ல ஆதாயம் கிடைக்க போகுது. இதுவரையிலுமே மத்தவங்க பார்வைக்கு சாதாரணமா தெரிந்த நீங்க இனி கௌரவமானவங்களாகவும் அந்தஸ்து மிக்கவங்களாகவும் செல்வாக்கு மிக்கவங்களாகவும் மாற போறீங்க. உங்க திறமை வெளிப்படக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். நினைச்சதை எல்லாமே உங்களால சாதிக்க முடியும். அதனால கூடுமான வரைக்கும் முயற்சி செல்லுங்க. அதிக உழைப்பால உங்களுக்கு அதிக லாபத்தையும் பெற முடியும். அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். நீங்க எதிர்பார்த்திருந்த பொறுப்பு வந்து சேரும். சொத்து சேர்க்கையும் ஏற்படும். பணியாளர்கள்கிட்ட உங்களுடைய மதிப்பும் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி வந்து சேரும். விவசாயிகளோட நிலைமையில முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். பெண்களா இருக்கிறவங்க வாழ்க்கையில ஏற்றமான நிலை தான் உங்களுக்கு. திருமண வயசுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல வரன் வரக்கூடிய காலகட்டம். வேலைக்காக முயற்சி செஞ்சுட்டு வரவங்களுக்கு எதிர்பார்த்த தகவலும் வந்து சேரும். வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஆதாயத்தை உண்டாக்கி தரும். ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகமும் இருக்கும். குடும்பத்துல இருந்து வந்த சங்கடங்கள் விலகி நிம்மதியான நிலைதான் ஏற்படும். வாழ்க்கை துணை உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஆதரவா இருப்பாங்க. மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு கல்வியில அக்கறை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம விநாயக பெருமானை வணங்கி வாங்க, தடைகள் விலகி வெற்றி உண்டாகும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு அதிர்ஷ்டக்காரகன், கலைக்காரகன், வினோதன சுக்கிரன் அந்தஸ்துக்கும் அழிவுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய குருவோட அம்சத்துலதான் நீங்க பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு மத்தவங்களை வழிநடத்தக்கூடிய ஆற்றலும், எந்த இடத்துல முன்னிலை வகிக்கக்கூடிய திறனும், யோசிச்சு செயல்பட்டு வெற்றியடையக்கூடிய சக்தியும் இயல்பாவே இயற்கையாவே அமைஞ்சிருக்குது. பிறக்க போகிற இந்த பங்குனி மாதத்துல உங்க நட்சத்திரநாதனும் ராசிநாதனும் சாதகமா சஞ்சரிக்கிறதால இது வரைக்கும் இருந்த சங்கடங்கள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய திறமை வெளிப்பட தொடங்கும். கடந்த காலத்துல உண்டாகி இருந்த சங்கடங்கள் எல்லாமே நீங்கும். முயற்சி ஸ்தானத்துல சனி செவ்வாய் இணைவு இருக்கிறதால இது நாள் வரையிலும் தயக்கத்தோட செயல்பட்டுட்டு வந்த நீங்க வேகமா உங்களுடைய இலக்கை நோக்கி செயல்பட போறீங்க.
எந்த இடத்தை அடைய வேணும்னு கனவு கொண்டு வந்தீங்களோ அந்த இடத்தை உங்களால அடைய முடியும். அதனால தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. உங்களுடைய பேச்சுக்கும் மதிப்புக்கும் உயரக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். மத்தவங்களால மதிக்கப்படுவீங்க. பணிபுரியிற இடத்துல இருந்து வந்த பிரச்சனையை விலக ஆரம்பிக்கும். திருமண வயசுக்காரங்களுக்கு நல்ல வரன் வந்து அமைய போகுது. வியாபாரம் தொழில இருந்து வந்த தடை விலகி லாபம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். தெய்வ அருள் உங்களுக்கு இருக்கு. கோவில் வழிபாட்டுல பங்கேற்க போறீங்க. சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். சகோதரர்கள் நண்பர்களால ஆதாய நிலைதான் உங்களுக்கு. வெளிநாடு செல்ல முயற்சிக்கிறவங்களோட விருப்பம் பூர்த்தியாகக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். புதிய தொழில் தொடங்க முயற்சிக்கிறவங்களோட எண்ணம் நிறைவேறும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு யோகமான காலம்னு சொல்லலாம். வாழ்க்கை துணையோட ஆதரவும் அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கையும் இருக்கும். குடும்பத்துல உங்க பேச்சுக்கு மதிப்பு உயரும். வாழ்க்கை துணையை இழந்தவங்களுக்கு மறுமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களோட செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு யோகமான காலமா தான் இருக்குது. மாணவர்களா இருக்கிறவங்க படிப்புல கூடுதல் கவனம் செலுத்திட்டு வாங்க. உங்களுடைய தேர்வுல உங்களால வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குரு பகவானுக்கு முல்லைப்பூ சாத்தி வழிபட்டு வாங்க. வாழ்வுல முன்னேற்றம் உண்டாகும். உத்திரட்டாதம் ஒன்னாம் பாத உடைங்களுக்கு ஆன்மகாரகன் ஆற்றல்காரகன் சொல்லக்கூடிய சூரியன், ஞானக்காரகன், தனக்காரகன் சொல்லக்கூடிய குருவோட அம்சத்துல தான் நீங்க பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு இயல்பாவே சமயோதித புத்தியும் சாதுரியமும் நினைச்சதை சாதிக்கக்கூடிய வலிமையும் நிறைந்திருக்கும். முயற்சியில வெற்றி அடைகிற வரைக்குமே சோர்ந்து போகாம செயல்படுவீங்க. பிறக்க போகிற இந்த பங்குனி மாதத்துல உங்க நட்சத்திரநாதன் நான்காம் இடத்துல ராகுவோட இணைஞ்சு சந்திரிக்கக்கூடிய இந்த நிலையில ராசிநாதன் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்துல சந்திரித்து உங்களுடைய ராசியை பார்க்கறதால தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். இது நாள் வரைக்கும் தடைப்பட்டு வந்த முயற்சிகள் நிறைவேற போகுது. கடந்த காலத்துல கற்ற அனுபவங்களை வச்சு ஒவ்வொரு செயலுமே நிதானமா செயல்படுவீங்க. தொழில் முன்னேற்றம் அடையும். வியாபாரத்துல லாபமும் அதிகரிக்கும். பணியாளர்களா இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். வெளிநாடு முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி பணியாளர்களோட திறமை வெளிப்பட்டு பாராட்டும் கிடைக்க போகுது. சிலருக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மூன்றாம் இடத்துல சந்திரிக்கக்கூடிய செவ்வாய் சனியால சஞ்சார நிலையால சொத்து சேர்க்கையும் தைரியமும் அதிகரிக்கும். முயற்சி எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். எதிர்பார்த்த பொறுப்பு வந்து சேரும். மக்கள் ஆதரவோட நினைத்த இலக்கை உங்களால அடைய முடியும். பெண்களா இருக்கக்கூடிய உத்திரட்டாம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் அதிர்ஷ்டமான மாசமா தான் இருக்குது. புதிய பணியில சேர முயற்சிக்கிறவங்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரும். திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் வரக்கூடிய காலம். குடும்பத்துல நிம்மதி நிலவும். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கி ஏங்கி இருக்கிறவங்களுக்கு அந்த ஏக்கம் பூர்த்தியாகக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு இது யோகமான மாசம்தான். வருமானமும் அதிகரிக்கும். மாணவர்களா இருக்கிறவங்க கல்வியில ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். பொது தேர்வை தைரியமா உங்களால எதிர்கொள்ள முடியும். தினமும் நீங்க சூரிய பகவானை வழிபட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறக்கும்.
மேலும் தனுசு ராசிக்கு குடும்பம், திருமணம், பார்ட்னர், விரயஸ்தானத்தை குறிக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதம் மீன ராசியில பெயர்ச்சியாகி உச்சமடைந்திருந்தார். இதனால மிகப்பெரிய யோகம் ஏற்படும். ஏற்கனவே வலிமை இழந்த புதன் உச்சமடைகிறதும் சுக்கிரனோட இணைப்ப நீச்ச பங்கு ராஜயோகம் ஏற்பட்டு புதனால பொற்காலமும் சுக்கிரனால மிகப்பெரிய ராஜயோகமும் உண்டாகும். தனுசு ராசிக்கு சுக்கிரன் உச்சமடைகிறதால ஏற்படக்கூடிய நன்மைகளை விட புதன் தரக்கூடிய ராஜயோகம் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். நீங்க எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வு இந்த காலத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது. குடும்பத்துல வருமானமும் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தம் லாபகரமா முடியும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.